என்ன கேள்வி கேசவா, கையில் என்ன பாட்டில்லாம் இருக்குது, ஃபேஸ் வேறு சோகமாக இருக்குது, என்னாச்சு?
இல்லனே, இந்த மித்து மோகன் சொன்னா ரீஃபைண்ட் ஆயில் தான் சமையலுக்கு பெஸ்டா, அதுதான் நம்ம குக்கிங் டெம்பரேச்சரை தாங்குமா, இந்த எண்ணெயெல்லாம் தாங்காதுன்னு சொன்னான். அதான் கடையில கொடுத்துட்டு மாத்திட்டு வரலாம்னு போய்கிட்டு இருக்கேன். நல்லெண்ணெய் ஓவர் ஹீட் பண்ணா பாய்சன் ஆயிடும்னு சொன்னானே, அதை வச்சு எப்படி சமைக்கிறது?
இந்த மாதிரி கதை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மை என்னென்னா, நல்லெண்ணெயோட ஹீட் ரெசிஸ்ட் கிட்டத்தட்ட இரநூத்தி பத்துலேருந்து இரநூத்தி முப்பது டிகிரி செல்சியஸ். ஸோ நம்ம நார்மலாக சமையலில் தாளிக்கிறது, பொரியல் பண்ணுறது, வறுவல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த டெம்பரேச்சருக்குள்ளே தான் அது எல்லாமே வரும். அப்புறம் ஏன் இந்த myth வந்துச்சுன்னா, நல்லெண்ணெயை ஓவர் ஹீட் பண்ணுறப்போ அதோட கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் கொஞ்சம் மாறும். இது நல்லெண்ணெய்க்குன்ட்டு இல்லை, எல்லா எண்ணெய்க்குமே மாறும். ஸோ லைட்டாக கசப்பு தன்மை வந்துடும். ஆனாலும் பாய்சன்லாம் கிடையாது. ஸோ ஓவர் ஹீட் பண்ணுற சமையலுக்கு மட்டும் இந்த நல்ல நல்லெண்ணெயை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுதான் பின்னால் மித்தாவே மாறிடுச்சு பாய்சன்னு சொல்லி.
அப்படியானே? அப்புறம் இந்த தேங்காய் எண்ணெய் தலைக்கு தர ஒரு ஃபேட்லாம் அதிகம், ரீஃபைண்ட் ஆயில் தான் பெஸ்ட்டுன்னு சொன்னானே, அது பொய்யா?
நம்ம நல்லெண்ணெயை கூட தான் தலைக்கு தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் பல காலமாக உண்டு. இங்கே என்ன விஷயம்னா, கோகோனட் ஆயிலில் கொஞ்சம் ஃபேட் கண்டென்ட் அதிகம், அதனால சமையலுக்கு கூடாது அப்படின்னு நினச்சாங்க. அதோட இந்த மாதிரியான மாடர்ன் ரீஃபைண்ட் ஆயில்ஸ்லாம் மார்க்கெட்டில் வரவும் அதில் ஃபேட் இருக்கிற விஷயத்த சொல்கிறது, அப்புறம் இந்த தலைக்கு தேய்க்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அட்வர்டைஸ் பண்ணி இது வந்து சமையலில் பயன்படுத்த போக கூடாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. உண்மை என்னென்னா, ஒரு ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, கோகோனட் ஆயிலில் ஹெல்த்தியான சேச்சுரேட்டட் ஃபேட் தான் இருக்குது. இது வந்து குட் கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மாடுரேட்டாக இந்த ஆயிலை யூஸ் பண்ணுறதுனால தப்பே இல்லை. இப்போ கேரளாலலாம் மெயினே தேங்காய் எண்ணெய் தானே.
சரி, இப்ப கல்லெண்ணெயில வாசனை ரொம்ப அதிகமா இருக்கும், எது சமைச்சாலும் அந்த வாசனை தான் கொஞ்சம் தூக்கலா தெரியும்னு சொன்னானே, அது உண்மைதானே?
அடா பாவி, அது என்ன பிடிக்காத மாதிரி வாசனையாக சொல்லு. பொதுவாகவே ரீஃபைன் பண்ண ஆயிலில் அதோட வாசனை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. கவனிச்சிருக்கீங்களா? அது ஏன்னா அதோட ஸ்மெல் சமையலை டாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அப்புறம் ஆயில் பார்க்க கிளியராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அப்புறம் அதோட லைஃப் ரொம்ப நாள் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஆயில்லாம் ஃபேக்ட்ரியில் ஹை ஹீட்டில் வச்சு சில கெமிக்கல்லாம் சேர்த்து ப்ளீச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ நேச்சுரலாக அதுக்கு உள்ள ஸ்ட்ராங்கான அரோமா போயிடும். இது சமையலில் டாமினேட் பண்ணாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் வெறும் வாசனை மட்டுமா போகுது, கூடவே சேர்ந்து உடம்புக்கு தேவையான நிறைய சத்தும் சேர்ந்து போயிடுமே.
ஓ, அப்பனா எந்த எண்ணெய் வேணா சமையலுக்கு யூஸ் பண்ணலாமாண்ணே?
தாராளமாக யூஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் அப்படி தான் யூஸ் பண்ணணும். ஒரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, ஒரே ஆயிலை பல மந்த்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதை விட ரொட்டேஷ்னலாக எல்லா ஆயிலையும் சேர்த்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எந்த ஆயிலாக இருந்தாலும் லிமிட்டோட, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரெக்கமெண்ட் படி ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் நம்ம எடுத்துக்கிறதுங்கிறது கண்டிப்பாக நல்லது தான்.
நல்ல வேளை ஆயில்லாம் ரிட்டர்ன் பண்றதுக்கு முன்னால உங்களை பார்த்தேன். தேங்க்ஸ்ண்ணே, பாய்.
மித்ஸை நம்புகிற காலெல்லாம் போயே போயாச்சு. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான myth பிரேக்கிங் வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த myth பிரேக்கிங் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பை பை.